MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான திரு Aloor Shanavas இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
ஒரே நாடு ஒரே தேர்தல், ராம்நாத் கோவிந்த் அவர்கள் குழுவினுடைய பரிந்துரைகளை மத்திய அமைச்சரவை ஏற்றுக்கொண்டுள்ளது, எப்படி பாக்குறீங்க?
இல்ல, எப்போதுமே பாஜக ஒரு சட்டத்தை கொண்டு வருவதில் முனைப்பு காட்டுகிறார்கள், தீவிரம் காட்டுகிறார்கள், அதில் உறுதியா இருக்காங்க அப்படின்னாலே அது நாட்டுக்கு எதிரான சட்டம் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம்.
இது நாட்டுக்கு நல்லதுன்றாங்க.
எந்த அடிப்படையில் நல்லது?
செலவை குறைக்கிறோம், மக்களுக்கு வேலையை குறைக்கிறோம்.
செலவு வந்து ஒரு விஷயம் கிடையாது. அதாவதுங்க, ஜனநாயக திருவிழா மக்களுக்கு வழங்கப்படுகிற ஒரு வாய்ப்பு அது. இந்த ஜனநாயகத்தில் மக்கள் அனைவரும் பங்கேற்பதற்கு மக்களுக்கு வழங்கப்படுகிற வாய்ப்பு. செலவை குறைக்கிறதுக்கு வந்து வேற எவ்வளவோ வழிகள் இருக்குது. அதையெல்லாம் விட்டுக்கிட்டு நீங்கள் ஒரு தேர்தலில் போய் செலவை குறைக்கிறது அப்படின்னு பேசுறதே முதல்ல அபத்தமானது. இன்னும் சொல்ல போனால் இந்த தேர்தலில் அரசியல் கட்சிகள்லாம் செலவு செய்யாதீங்க, வேட்பாளர்கள்லாம் செலவு செய்யாதீங்க, எல்லா செலவையும் தேர்தல் ஆணையமே பார்த்துக்கும்னு சொல்லக்கூடிய ஒரு நல்ல இன்னும் செலவு செய்கிற தேர்தல் ஆணையம் செலவு செய்கிற ஒரு ஜனநாயகத்தன்மை மலரணும். அப்போதான் இந்த வலுத்தவனுக்கு கையில் வந்து அதிகாரம் அப்படின்னு போகாமல் யார் வேணாலும் போட்டியிடலாம், எல்லாருக்கும் ஒரு லெவல் பிளேயிங் ஃபீல்டு, சமமான வாய்ப்பு அப்படிங்கிறது எப்போ உறுதி செய்யப்படும்னா யாரும் செலவு செய்யக்கூடாது, செலவெல்லாம் எலெக்ஷன் கமிஷன் பார்த்துக்கும் என்கிற அளவுக்கு ஒரு நிலைமை உருவாகும்னு நம்ம சொல்றோம். இவங்க இந்த செலவுக்கே செலவு செலவுன்னாங்கன்னா அப்புறம் வேற இதை விட வேற எதுக்கு செலவு பண்ண போறாங்க? ஆட்சியாளர்களை தீர்மானிக்கிற ஒரு தேர்தல் திருவிழா, அந்த திருவிழாவுக்கு போய் செலவு கணக்கா சொல்லிக்கிட்டு இருப்பீங்க. ஏன் வேற எந்த விதமான வீண் செலவும் இந்த நாட்டில் நடக்கலையா? எவ்வளவோ விஷயங்களுக்கு, தேவையில்லாத விஷயங்களுக்கு பணத்தை கொட்டி அதை வந்து மக்கள் பணத்தை வீணடிக்கிறீங்க. இது மக்களுக்கு நல்லது செய்யக்கூடிய மக்கள் பிரதிநிதிகளை தேர்ந்தெடுக்கிற ஒரு தேர்வு முறைக்கு, ஒரு தேர்தல் முறைக்கு, ஒரு திருவிழாவுக்கு வந்து செலவு வந்து கணக்கு காட்டுறது அப்படிங்கிறது ரொம்ப அபத்தமானது. அது செலவெல்லாம் அது அவங்க நோக்கம் கிடையாது. செலவெல்லாம் இதை விட அதிகமாகவே பண்ணுவாங்க. ஆனால் உண்மையான நோக்கம் என்னன்னா, சட்டமன்ற ஜனநாயகம்னு ஒன்று தனியாக இருக்கக்கூடாது. மாநிலத்துக்கான தனித்த கோரிக்கை, அதை மையப்படுத்தி மாநில தேர்தல் அப்படிங்கிறது ஒன்று இருக்கக்கூடாது. நாடாளுமன்றம் பிரதமரை தேர்ந்தெடுப்பது, எம்பிக்களை தேர்ந்தெடுப்பது, நாடாளுமன்ற தேர்தல் மனோநிலை என்ன, அதை ஒட்டி எல்லா சட்டமன்ற தேர்தல் மனோநிலையும் கட்டி எழுப்பப்படணுங்கிறது அவங்களுடைய குறிக்கோள். எல்லாத்தையும் டெல்லியை நோக்கி குவிக்கிறது தானே அவங்களுடைய இலக்கே. எல்லா விஷயத்திலையும் டெல்லியை நோக்கி அதிகாரத்தை குவிச்சிட்டாங்க. கல்வியா டெல்லியில தான் நீங்க போய் இப்போ கையேந்தி நிற்கணும், வரி விதிப்பா அவங்கள்ட்ட தான் போய் நிற்கணும், சட்டம் ஒழுங்கா என்ஐஏ வந்துருது. எதுல தான் வந்து நீங்க மாநில அரசுடைய அதிகாரத்தை விட்டு வச்சிருக்காங்க? சட்டமன்றத்தில் ஏற்றப்படுற தீர்மான மசோதாவா அதுக்கு மதிப்பு கிடையாது, நாடாளுமன்றத்தில் ஏற்ற மசோதாவா அதுக்கு மதிப்பு உண்டு என்கிற அளவுக்கு இன்னைக்கு மாநிலம் சட்டமன்றம் என்பதையே அவங்க கிட்டத்தட்ட இல்லாம ஆக்கிட்டாங்க. ஒரு நகராட்சி மாநகராட்சிக்கான அதிகாரம் என்கிற அளவுக்கு சட்டமன்றத்தினுடைய அதிகாரத்தை சுருக்கிட்டாங்க.
இப்ப அவங்களுக்கு இருக்கிற ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, அந்த சட்டமன்ற தேர்தல்னு ஒண்ணு தனியா நடக்கும்போது அந்த மாநிலத்தினுடைய தனித்த விஷயங்கள் அந்த தேர்தலில் பேசு பொருளாகும்.
ஏற்கனவே இருந்தது தான் சார் இது.
எப்ப இருந்துச்சு?
1967 காலகட்டத்துல நினைக்கிறேன். சரி,
ஏற்கனவே இருந்த விஷயங்கள் எல்லாத்தையும் நீங்க எப்படி பின்பற்றீங்களா? ஒரு விஷயம் முன்னாடியே இருந்துச்சுங்கிறத பார்க்கணுமா, நல்லதா கெட்டதான்னு பார்க்கணுமா? முன்னாடியே ரெண்டும் சேர்ந்து நடந்துச்சு, அதுக்கு பிறகு ஏன் மாறுச்சு? உங்க வாதத்துக்கே வர்றேன், ரெண்டும் சேர்ந்து தானே நடந்துச்சு, அப்புறம் எப்படி மாறுச்சு?
நிறைய சிக்கல்கள் வந்துச்சு, கவிழ வேண்டிய நிலை. இப்ப அதுக்கெல்லாம் ஒரு சரியான வரைமுறைகளை கொடுத்துருக்காங்க.
என்ன வரமுறை கொடுத்துருக்காங்க?
இப்படி இப்படிலாம் இருக்கலாம். ஒரு சில மாநிலங்கள் ஒரு டேர்முக்கு மட்டும் சில மாநிலத்துக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுக்கலாம், சில இதுல குறைச்சிக்கலாம்.
நான் என்ன சொல்றேன், நாடாளுமன்றத்துல தேர்தல் கவுந்து ஆட்சிக்கு வந்து நாடாளுமன்ற தேர்தல் வந்துட்டா என்ன செய்வீங்க?
சட்டமன்றம்லாம் இருக்கு, அந்த 2 வருஷத்துக்கு மட்டும் மாத்திப்பாங்க, Temporary government.
எப்படி மாத்திப்பாங்க? உடனே வந்து எல்லா சட்டமன்றத்தையும் கலைச்சிட்டு திரும்ப ஒரே நாடு ஒரே தேர்தல் நடத்துவாங்களா?
இல்ல அதுக்கு வழி சொல்லியிருக்காங்க, சட்டமன்றத்தை கலைக்க மாட்டோம். இப்ப 5 வருஷம் கொடுக்குறாங்க, 3வது வருஷத்துல கலைஞ்சிருச்சுன்னா அடுத்த 2 வருஷத்துக்கு டெம்பரரி கவர்மெண்ட் தேர்ந்தெடுப்போம், மறுபடியும் 5 வருஷத்துக்கு புது கவர்மெண்ட் வரும்.
இது அதாவதுங்க, இது ஏற்கனவே இருந்து நடைமுறைக்கு செட் ஆகலைங்கிறது காலத்தால் நிரூபிக்கப்பட்டிருக்கு. நடைமுறைக்கு அது சாத்தியம் இல்லாததா மாறிடுச்சு. அதனால அது அவங்க தான் அந்த ஒரே விஷயத்தை கட்டமைக்கிறவங்க தானே.
இல்ல இதனால பாஜகவுக்கு என்ன கிடைக்கும்னு நினைக்கிறீங்க?
ஒரே நாடு ஒரே ரேஷன் கார்டு, ஒரே நாடு ஒரே சட்டம், ஒரே கலாச்சாரம், ஒரே பண்பாடு, ஒரே மொழி அப்படின்னு ஒரு லைன் கிழிக்கிறாங்க அவங்க. ஒரு ஃபெடரல் சுயாட்சி மிக்க நாடு, ஒரு ஃபெடரல் செட்டப் தான் இந்த நாடு அப்படிங்கிற விஷயத்தையும் அவங்க அக்செப்ட் பண்ண மாட்டாங்கல்ல. அதனால அவங்க மேலிருந்து திணிக்கக்கூடிய ஒன்று கீழ் வரைக்கும் வரணுங்கிறது எல்லா விஷயத்திலையும் அவங்க கடைபிடிச்சிட்டு வர்றாங்க.
இல்ல சார், இதுல மாநிலங்களுடைய அதிகாரம் எதுவும் பறிக்கப்பட போறது இல்ல.
அதனுடைய நீட்சி தான் இது.
அவங்க
மாநிலத்தினுடைய விஷயமே பேசு பொருளாகாதங்க. ஒரு மாநில எலெக்ஷன் நடந்தால் தானே நீங்க வந்து அந்த மாநிலத்தினுடைய கோரிக்கைகள், அது தொடர்பான வாத பிரதிவாதங்கள், ஒரு கட்சி நான் இதெல்லாம் செய்யறேன்னு சொல்லும், இன்னொரு கட்சி அதெல்லாம் மறுக்கும் என்கிற அளவுக்கு அது போகும். நீங்க நாடாளுமன்ற தேர்தலோடு அதை இணைச்சிட்டீங்கன்னா நாடாளுமன்ற தேர்தல் தான் பேசு பொருளாகும், சட்டமன்ற தேர்தல் பேசு பொருளாகாது. நீங்க சட்டமன்ற தேர்தலே வந்து நாடாளுமன்ற தேர்தலோட அதிமுக ஆட்சி காலத்துல நீங்க அந்த இடைத்தேர்தல் ஒன்று வந்துச்சே, மக்கள் பார்த்து தான் வாக்களிச்சாங்க.
இடைத்தேர்தல் மக்கள் மாத்தி தான் வாக்களிச்சாங்க.
ஆனா அந்த இடைத்தேர்தல் ஒன்று நடக்குதுன்னு யாருக்காவது தெரிஞ்சுதா? அது பேசு பொருளாச்சா?
ஆனா மக்கள் தெளிவா வாக்களிச்சாங்க பாத்தீங்களா?
அது தமிழ்நாட்டு மக்களுங்க. தமிழ்நாட்டு மக்கள் பொலிட்டிக்கல் கிளாரிட்டி உள்ளவங்க. நீங்க அதை அப்படியே வச்சுட்டு எல்லா ஸ்டேட்டையும் நீங்க கணக்கு போட முடியாது. ஒவ்வொரு மாநிலத்துக்கும் தனித்த இறையாண்மைன்னு ஒன்று இருக்குல்ல, தனித்த அவங்களுடைய கொள்கை முழக்கம்னு ஒன்று இருக்குல்ல, அதை வச்சு அந்த தேர்தலை அவங்க சந்திக்கட்டுமே, அதுல என்ன பிரச்சனை? பாஜகவுக்கு வலு இருந்தா போட்டியிடட்டும், தேர்தலில் போட்டியிடட்டும், வெல்லட்டும்.
ம்
அதைத்தான் அந்த களத்தை சந்திக்கத்தான் பாஜக பார்க்கணுமே தவிர அந்த களத்தையே வந்து தங்கள் பக்கம் சாதகமா திருப்பி விடுறதுங்கிறது அதை அனுமதிக்க முடியாது.
ம்
அதனால அடிப்படையில இது எல்லா கட்சிகளோடையும் பேசணும், எல்லா கட்சிகளுடைய கருத்தையும் கேட்கணும். இதுல மாற்று கருத்து இருக்கும்போது அந்த மாற்று கருத்துக்களை உள்வாங்கி அதை பரிசீலனைக்கு உட்படுத்தணும். அது மாதிரியான ஒரு நிலைமை தான் சரியா இருக்குமே தவிர, நாங்க நினைச்சதெல்லாம் செய்வோம்னு செஞ்சுதான் இவங்க பெரும்பான்மை பலத்திலிருந்து இன்னைக்கு இப்போ பெரும்பான்மை வலிமை குன்றிய இடத்துக்கு மாறி இருக்காங்க. நாங்க ஒரு தீர்மானத்தை எடுத்துட்டா எங்க பேச்சை நாங்களே கேட்க மாட்டோம், மோடி அமித்ஷா அப்படிப்பட்ட ஆளுன்னு சொல்லித்தான் இன்னைக்கு வந்து ஒரு வக்ஃபு போர்டு பில்லை வந்து நிறைவேற்ற முடியாம ஃபர்ஸ்ட் டைமா இந்த 10 ஆண்டுகள்ல முதல் முறையா ஜாயின்ட் கமிட்டிக்கு அனுப்பியிருக்காங்க, பாராளுமன்ற குழுவுக்கு அனுப்பியிருக்காங்க ஒரு சட்டத்தை. அதே மாதிரி வந்து இடஒதுக்கீட்டை பின்பற்றாமல் நேரடி நியமனங்கள் செய்து அதை வாபஸ் வாங்கியிருக்காங்க. இதெல்லாம் கிடையாது, 10 ஆண்டுகள்ல பார்க்காத காட்சி. அதனால இனி அவர்கள் எந்த சட்டத்தை இயற்றினாலும் அதனுடைய எதிர்ப்பு நிலையை பொறுத்து அது மண்ணை கவ்வும்.
வந்துரும்னு நினைக்கிறீங்களா? வந்து கொண்டு வந்துட முடியும்னு நம்புறீங்களா?
அதுதான் நான் இப்ப 2 சட்டத்தை உதாரணம் சொன்னேன்.
ம்.
இந்த ஆட்சி வந்த பிறகு 2 விஷயத்துல கை வச்சாங்க, ரெண்டுலையும் அவங்களுக்கு தோல்வி. கூட்டணி கட்சிகளையே அவங்களால அதுல கன்வின்ஸ் பண்ண முடியல.
ம்.
வக்ஃபு சட்டத்துல பிஜேபியை தவிர கூட்டணியில் இருக்க எல்லா கட்சியும் எதிராக போயிட்டாங்க.
ம். இல்ல, இந்த இதுல சில கட்சிகள் ஆதரவு தெரிவிக்கிறாங்க.
அதான் இது எல்லா ஒட்டுமொத்த கட்சியும் ஆதரிக்கல, எதிர்ப்பு ஆதரவுன்னு ஒரு கலந்து கட்டி தானே இருக்கு.
ம்.
இனி அது எதிர்ப்பு இயக்கத்தை இனி நாங்கள் வலுப்படுத்துவோம், வலுப்படுத்தி எல்லாரையும் கன்வின்ஸ் பண்ணுவோம்.
ம்.
இப்போ வக்ஃபு சட்டத்துல கூட முதல்லயே எடுத்த எடுப்புலேயே சந்திரபாபு நாயுடு நிதிஷ்குமார்லாம் குரல் கொடுக்கல. அதனுடைய சாதக பாதகங்கள் பற்றி சொல்லும்போது அவங்க இப்போ ரியலைஸ் பண்ணிட்டு இன்னைக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க.
ம்.
அது மாதிரி வந்து இதற்கும் ஒரு சூழல் வரும்.
ம். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் tholthirumavalavan அவர்களுடைய சமீபகால அணுகுமுறைகள்ல கொஞ்சம் தடுமாற்றம் தெரியுது அப்படின்ற உண்மைதானா?
என்ன தடுமாற்றத்தை நீங்க கண்டீங்க?
ம்.
இல்லை, என்ன தடுமாற்றம்னு சொன்னீங்கன்னா தடுமாற்றமா இல்லை வந்து கொள்கை உறுதியான்னு நான் சொல்லுவேன்.
ஹெச் ராஜா பாணியை கடைபிடிக்கிறாரு,
ஹெச் ராஜா பாண்டின்னா அட்மின் போட்டதை அட்மின் போட்டார் தானே சொல்ல முடியும்.
அட்மின் போட்டாரு. அது எப்படி சார் தலைவர் போட்டது தலைவருக்கு தெரியாதா?
இல்லை, தலைவருக்கு தெரியாது,
தலைவருடைய கருத்துக்கு ஒவ்வாத கருத்தை அட்மின் போடுவாரா?
தலைவருக்கு கருத்து ஒவ்வாத கருத்து இல்லையா அது. திரும்ப அவர் தளத்திலே அதே கருத்தை போட்டிருக்காரு.
ம்.
ஒவ்வாத கருத்துனா திருப்பி போட்டிருக்க மாட்டாங்களே.
ம்.
அது மாதிரி பல வீடியோக்கள் போடப்பட்டு நீக்கப்பட்டிருக்குது. நம்மளே நம்ம தளங்கள்ல போடும்போது எழுத்து பிழை வந்துட்டாலோ அல்லது நம்ம போட நினைச்சது சரியா போடலைனாலோ என்ன பண்ணுவோம், ட்விட்டர்ல வந்து எடிட் பண்ண முடியாதுங்கிறதுனால டெலீட் பண்ணிடுவோம்.
ம்.
இது எப்பவும் நடக்கிறதா, எங்க தலைவர் பேஜ்லயே அது அடிக்கடி நடக்கிறது தான். ஆனா அதெல்லாம் நீங்க கவனிக்கல. அதுக்கு ஒரு நாள் முன்னாடி என்ன டெலீட் பண்ணாங்கன்னு கவனிக்கல நீங்க. அதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி என்ன டெலீட் பண்ணாங்கன்னு கவனிக்கல. அன்னைக்கு டெலீட் பண்ணது தான் உங்களுக்கு ஊடகத்துக்கு கவனத்துக்கு வந்திருக்கு.
இந்த சூழ்நிலையில இந்த அதிகாரத்தில் பகிர்வு, ஆட்சியில் பகிர்வு இதெல்லாம் தேவையா? ஆல்ரெடி அது
எந்த சூழ்நிலையிலையும் தேவைதான். எங்க முழக்கம் அது.
இந்த நேரத்துல தமிழ்நாடு அரசாங்கத்தை எடுத்து ஒரு மாநாடு நடத்துறீங்க சார். மதுவை ஒழிக்கணும்னு ஒரு டாஸ்மாக்கை மூடணும் வலியுறுத்துறீங்களா இல்லையா?
தமிழ்நாடு அரசை எதிர்த்தெல்லாம் மாநாடு நடத்தல. தமிழ்நாடு அரசு ஆமா, அதை ஏற்கிறாங்கல்ல அவங்க. அது திமுக எதிர்க்கலையே, அதை ஏத்துக்கிறாங்கல்ல. நாங்க அதை பரிசீலிக்கிறோங்கிறாங்க.
அப்ப ஏத்துக்கிறாங்கன்னா எதுக்கு மாநாடு?
அதை வலியுறுத்த தான் மாநாடு.
அதுதான் ஏத்துக்கிட்டாங்களா சார்? எதுக்கு சார் மாநாடு?
அதைத்தான் இன்னும் அது முழுசா ஏத்துக்கணும்ல. அவங்க படிப்படியா குறைப்போன்னு சொல்றாங்க. தேசிய அளவுல மது விலக்கு கொள்கை வேணும்னு நாங்க சொல்றோம்.
இது எப்படி இருக்குன்னா, கொஞ்ச நாளுக்கு முன்னாடி தமிழ்நாடு பிஜேபி கர்நாடக பிஜேபி எடுத்து நடத்துனாங்கல்ல, தண்ணி தரணும்னு சம்திங் ஏதோ ஒரு பிரச்சனை இல்லை, அதே மாதிரி இருக்கு.
சரி, ஆமா. ஏங்க, இது ஒரு பொது கருத்துங்க. இதை திமுக எதிர்த்தா நம்ம முரண்படலாம்.
அது எப்படி சார் திமுக தான் நடைமுறையை படுத்தணும்.
திமுக நடைமுறைப்படுத்தும் தானே சொல்றாங்க, மறுக்க இல்லையா அதை. அதாவது கள்ளக்குறிச்சியில ஒரு சம்பவம் நடந்துருச்சு, மக்கள் கொத்து கொத்தா இறந்து போயிட்டாங்க. அப்போ கள்ளச்சாராயத்தை ஒழிக்கணும், அதுக்கு தீர்வு நல்ல சாராயம் தான் ஒரு கருத்து வருது. எங்க கருத்து என்னன்னா, சாராயத்தையே ஒழிங்க, அதுல கள்ள சாராயம் நல்ல சாராயம்னு கிடையாது, டாஸ்மாக் கடையும் மூடுங்க அப்படின்னு சொல்றோம். திமுக அரசு கொள்கை அளவில் அதை ஏத்துக்கிறாங்க. நடைமுறையில் அது ஒரே நாள்ல கையெழுத்து போட்டு செய்ய முடியாது அப்படின்னு அவங்க ஒரு காரணத்தை சொல்றாங்க. எப்படியாவது அதை குறைங்க ஒழிங்கன்னு நம்ம சொல்றோம். எங்களுடைய டிமாண்டு, எங்களுடைய கோரிக்கையில நாங்க தெளிவா உறுதியா நிக்கிறோம், மாநாட்டை நடத்துறோம். சரி, இப்ப யாரை வச்சு நடத்தணும்?
இல்ல எப்படியாவது குறைக்கணும்னு தான் அவங்களும் சொல்றாங்க, நீங்களும் அதைத்தான் சொல்றீங்க.
ஆமா ஆமா, அதுக்கு ஒரு வெகுமக்கள் குரல் வேணும்லங்க.
பிறகு எதுக்கு மாநாடுன்றோம்
அதுக்கு அது அப்பதானே அது
சார்? அவங்க ஏத்துக்கிட்டதான் நீங்களே சொல்றீங்களா சார்?
ஏத்துக்கிட்டாங்கன்னாலும் முழுமையா வந்து அதை செய்யணும்ல அவங்க. அப்ப அதுக்கு ஒரு எதிர்ப்பு இயக்கம் வலுவானாதான் எல்லா கட்சியும் பேசும்போது தானே அது ஒரு
அது எப்படி திமுகவையும் கூடயே வச்சுக்கிட்டு திமுகவை எதிர்ப்பீங்களா?
அது ஒரு ப்ரெஷரா அப்பதானே மாறும். திமுக கூட இருந்துட்டு தான் ஆணவ கொலை தடுப்பு சட்டம் கேட்கிறோம். திமுக கூட இருந்துட்டு தான் வந்து பல போராட்டங்களை நடத்துறோம். திமுக கூட இருந்து தான் நாங்கள் வந்து 8 மணி நேர வேலை சட்டத்தை அவங்க 12 மணி நேரமா திருத்தும் போது எதிர்ப்பு தெரிவித்து வெளிநடப்பு செஞ்சு திரும்பி அவங்கள வாபஸ் வாங்க வச்சோம். திமுக கூட இருந்தாலும் அதெல்லாம் செஞ்சிருக்கோம்.
இல்ல அந்த டைம்ல எல்லாம் திமுக வெளிநடப்பு செய்யல, நீங்க தான் வெளிநடப்பு செஞ்சீங்க, நீங்க தான் எதிர்ப்பு தெரிவிச்சீங்க.
ஆமா,
இந்த டைம் திமுகவும் உங்க பக்கம் நிக்குதுன்றீங்க. அப்பொழுது
திமுக அந்த கருத்தை ஏற்கிறாங்க. திமுக எம்எல்ஏ சட்டமன்றத்தில் பேசினாரு, ஆணவ கொலை தடுப்பு சட்டம் வேணும்னு 1000 விளக்கு எம்எல்ஏ எழிலன் பேசினாரு, மருத்துவர் எழிலன். அவங்களே அந்த கருத்தை ஏற்கிறாங்க. ஆனா அரசாங்கம் வந்து இப்ப வேண்டான்னு சொல்றாங்க, முரண்பாடு இருக்கு. அப்போ ஒரு கருத்தை வந்து அவங்களே கருத்தளவில் ஏத்துக்கிட்டாலும் அதை நடைமுறைப்படுத்துறதுல ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும்போது கொஞ்சம் யோசிப்பாங்க, அதை கொஞ்சம் பரிசீலிப்பாங்க, பின்னாடி பண்ணலான்னு பார்ப்பாங்க, அல்லது காலந்தாழ்த்து செய்யலான்னு பார்ப்பாங்க. இது ஒரு ப்ராசஸ் தான் இது. அதுக்காக மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய கருத்தை ஒரு கட்சி அட்ரஸ் பண்ணக்கூடாதுன்னு இருக்கா? ஒரு கட்சியுடைய வேலை என்ன? அங்க கள்ளக்குறிச்சியில குமுறிட்டு கிடக்கக்கூடிய ஒரு 100 குடும்பங்களுடைய குரலை 100 குடும்பங்களின் குரலா சுருங்கி போயிடக்கூடாது. அது ஒரு வெகுமக்கள் குரலா கொண்டு போய் சேர்க்கணும்னா அவங்க மாநாடு போட வலிமை இருக்கு அவங்களுக்கு, அந்த மக்களுக்கு. அந்த மக்கள் இந்த நாட்டுக்கு ஒரு செய்தியை சொல்லணும்னு நினைக்கிறாங்க. எப்படி சொல்லுவாங்க?
அந்த மக்களின் குரலை பிரதிபலிக்கிறது தான் எங்களுடைய வேலை. அப்போ ஒரு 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 மக்களுடைய குரல் வந்து பெண்களுடைய குரல், பாதிக்கப்பட்ட அந்த குடும்பங்களின் குரல், அவங்க குரலா சுருங்கிடக்கூடாது. அது ஒரு வெகுமக்கள் குரலா மாறணும். யார் செய்வாத? ஒரு மக்கள் இயக்கம் தான் அந்த வேலையை எடுத்து செய்ய முடியும். எல்லா பிரச்சனையும் அப்படிதான் நம்ம எடுக்கிறோம். பாதிக்கப்பட்ட தரப்பு அவங்க மட்டும் பேசிட்டு போயிடக்கூடாதுன்னு சொல்லி தான் தலித் பிரச்சனையை எடுக்கிறோம்.
ம்.
தலித் மட்டும் பேசினா போதுமா?
ம்.
முஸ்லீம் பிரச்சனையும் எடுக்கிறோம், ஓபிசி பிரச்சனையும் எடுக்கிறோம். இப்போ vck வந்து ஓபிசி இடஒதுக்கீட்டுக்காக போராடணும். உங்களுக்கு என்ன வேலைன்னா கேட்பீங்க? நீங்க ஓபிசியா? thirumavalavan ஓபிசியா? எஸ்சி தானே, ஏன் வந்து ஓபிசி பிரச்சனை எடுக்கிறீங்கன்னு கேட்க முடியுமா? அப்போ பாதிக்கப்பட்ட தரப்பு மீனவர்களுக்கு நம்ம பேசுறோம், நம்ம என்ன கடல்ல போய் மீன் பிடிக்கிறோமா? தொழிலாளர்களுக்காக நம்ம பேசுறோம், நம்ம என்ன டெய்லி மூட்டை தூக்குறோமா? அதல்ல. அந்த வர்க்கம் என்பது ஒரு சிறு வர்க்கம், அவங்க வாய்ஸ்லெஸ், அவங்க வாய்ப்பற்றவர்கள், குரலற்றவர்கள். அப்ப அவங்களுடைய குரலை எடுத்து ஒரு வெகுமக்கள் பரப்புக்கு, ஒரு அரசாங்கத்தை நோக்கி, ஒரு அதிகாரத்தை நோக்கி அதை ஓங்கி வைக்கிறது ஒரு மக்கள் இயக்கத்தினுடைய கடமை. அந்த கடமையை நாங்க செய்றோம். யாரும் பேசல, யாரும் மாநாடு போடல.
ம்.
எடப்பாடி போட்டிருக்கணும், கள்ளக்குறிச்சிக்கு பிறகு எடப்பாடி மாநாடு போட்டிருக்கணும், பிஜேபி மாநாடு போட்டிருக்கணும், பாமக மாநாடு போட்டிருக்கணும்.
ம். ம்.
நாங்க தான் மாநாடு போடுறோம்.
ம். ம்.
இப்போ அதன் மூலமா பேசு பொருள் ஆயிருக்கு. அதன் மூலமா அரசாங்கத்தை ஒரு கமிட் பண்ண வைக்கிறோம். அரசாங்கம் வந்து பதில் சொல்லுது, ஆமா நாங்களும் இதை ஏத்துக்கிறோம்.
ம்.
அப்போ ஒரு அரசாங்கத்தை ஒரு பேச்சுவார்த்தைக்கு நீங்க ஒரு டேபிளுக்கு கொண்டு வர்றதே ஒரு விஷயம் இல்லை. அதுல கமிட் பண்ண வைக்கிறதே ஒரு பெரிய விஷயம் இல்ல.
இப்ப மாநாடு போட்ட உடனே திமுக கொண்டு வந்துருமா மது விலக்க?
அதுக்காக மாநாடே போட வேண்டாமா? எதிர்ப்பை தெரிவிக்க வேண்டாமா? அப்ப இதே கேள்வி போய் பாமக கேட்பீங்களா?
இல்ல, இதனுடைய எஃபெக்ட் உங்களுக்கு தெரியுமான்ற.
இல்லைங்க. அப்ப மாநாடு போட்டோடனே அது நடந்துருமா, போராட்டம் நடத்தினோடனே இது நடந்துருமாங்கிறது ஒரு சரியான அணுகுமுறையா? ஜனநாயகத்துல நமக்கு தரப்பட்டிருக்க வடிவம் என்ன? கல் எடுத்து அடிக்கணுமா சட்டமன்றத்துக்கு முன்னாடி போய்?
பாட்டாளி மக்கள் கட்சி
என்ன செய்யணும்? மரத்தை வெட்டி போடணுமா?
கூட்டணிக்காக ஒரு டிமாண்ட் வச்சாங்க, 10.5 கிடைச்சது.
எப்படி கிடைச்சது?
கூட்டணியினால கூட்டணியை வச்சு அவங்களுக்கு என்ன தேவையோ அதை சாதிச்சாங்க சார்.
எப்படி கிடைச்சது? அது போய் முட்டிக்கிட்டு நிக்குது சந்துல, முட்டு சந்துல போய் முட்டிக்கிட்டு நிக்குது. அது ஏமாற்று நடவடிக்கை.
இல்ல, ஏதோ ஒண்ணு ஒரு அறிவிப்பையாவது கொண்டு வந்தாங்கல்ல.
அது எதுக்கு அந்த பேப்பரு? அந்த பேப்பரை வச்சு என்ன செய்வீங்க? இன்னைக்கு அந்த பாதிக்கப்படுறது யார்? அதனால ஒரு ஒட்டுமொத்த வன்னிய சமூகமும் ஒரு மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூகம் இன்னைக்கு வந்து ஏமாற்றப்பட்டிருக்கு, வஞ்சிக்கப்பட்டிருக்கு. சொல்ல போனா அது வந்து ஏமாற்று நடவடிக்கை. அப்ப தெரிந்தே, நான் என்ன சொல்றேன், தெரிஞ்சே இப்படி பண்ணிட்டாரு எடப்பாடின்னு அன்புமணி இப்ப பேட்டி கொடுக்குறாரா இல்லையா?
இல்ல, அவங்க கூட்டணி வச்சு அதையாவது சாதிச்சாங்களே.
ஏமாத்திட்டாரு அப்படின்னு பேட்டி கொடுக்குறாரு இல்லையா? யாரை ஏமாத்த முடியும்? சமூக நீதியை பற்றிய பார்வை இல்லாத, இடஒதுக்கீட்டை பற்றி அறிவில்லாத, அதை பற்றி எந்த தெளிவில்லாத ஒரு கட்சியை வேணா எடப்பாடி கடைசி நேரத்துல ஒரு ஒப்புதல் போட்டு ஏமாத்திடலாம். பாமக அந்த விஷயத்துல ஏமாத்த முடியுமா? ராமதாஸ் அந்த விஷயத்துல ஏமாறுவாரா? அவருக்கு எவ்வளோ பெரிய நீண்ட பயணம் அதுல நிகழ்த்தி இருக்காரு. அதனுடைய நூக்கன் கார்னர் அவருக்கு தெரியும். இடஒதுக்கீடு எப்படி கொடுக்கணும், எப்படி கொடுத்தா நிற்கும், வன்னியர்களுக்கு எப்படி கொடுத்தா அது சட்டப்படி செல்லுங்கிறது எடப்பாடியை விட, கொடுத்த எடப்பாடியை விட வாங்கின ராமதாஸுக்கு நல்லா தெரியும். அப்போ எடப்பாடி பண்றது தவறு, இது நிக்காது, கடைசி நேரத்துல போகும்போது ஒரு ஆணையை போட்டு போறாரு, இது செல்லுபடி ஆகாது, இது சட்டப்படி தரப்படலை, இது கணக்கெடுத்து தரப்படலைங்கிறது எடப்பாடிக்கு விட யாருக்கு நல்லா தெரியும்? ராமதாஸுக்கு தெரியும், அன்புமணிக்கு தெரியும், பாமகக்கு தெரியும். ஆனா அன்னைக்கு அதை வாங்கிட்டு வந்து அந்த ஒரு பேப்பரை வச்சுக்கிட்டு அந்த ஒரு ஜீவோ வச்சுக்கிட்டு கண்ணீர் விட்டு கதறி அழுது ஷூட் எடுத்து போட்டாரா இல்லையா அன்புமணி? ஐயா சாதிச்சிட்டீங்கன்னு சொன்னாரா இல்லையா? அப்ப எவ்வளவு பெரிய நாடகம். அப்ப எடப்பாடி நீ கொடுத்தது சரியில்லைன்னு நீங்க கிரிட்டிசைஸ் பண்றீங்கன்னா, கொடுத்தது சரியில்லைன்னு இன்னைக்கு தான் தெரியுமா? கொடுத்த அன்னைக்கு உங்களுக்கு தெரியுமா? அப்ப ஏமாற்றது அதெல்லாம் வச்சு நீங்க இங்க பேசாதீங்க. அது அது வன்னிய மக்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதி, ஏமாற்று நடவடிக்கை. அது ரெண்டு பேரும் எலெக்ஷனை சந்திக்கிறதுக்காக கடைசி நேரத்துல சொல்லி வச்சுக்கிட்டு இது செல்லாது, இப்படி கொடுக்க கூடாதுன்னு தெரிஞ்சே நீ கொடுக்குற மாதிரி கொடு, இதை வச்சு நாங்க பிரச்சாரம் பண்ணுவோம், வட மாவட்டம் பூரா ஓட்டை அள்ளிடலாம்னு சொல்லி திட்டமிட்டு ஏமாற்றுவதற்காக செய்யப்பட்டது. அதனால தான் அது செல்லல, அதனால தான் அது செல்லல, அதனால தான் அது இன்னைக்கு முட்டிக்கிட்டு நிக்குது. அது முறையா கொடுக்கப்படல. கலைஞர் கொடுத்த எந்த இடஒதுக்கீடாவது முட்டிக்கிட்டு நிக்குதா? கலைஞர் வந்து இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்தாரு, சட்ட சிக்கலை சந்திச்சிருக்கா? பிஜேபி எத்தனை தடவை எத்தனை கோர்ட்டுக்கு போயிருக்காங்க தெரியுமா? அதை எதிர்த்து எங்கேயுமே அது சவாலை சந்திக்கலையே. கலைஞர் தான் எம்பிசி இடஒதுக்கீடு கொடுத்தாரு, ஏதாவது பிரச்சனையா இருக்கா? கலைஞர் தான் எம்பிசிங்கிற பட்டியலை உருவாக்குனாரு, ஏதாவது பிரச்சனையா இருக்கா? கலைஞர் தான் எஸ்சி விழுக்காடையும் எஸ்டி விழுக்காடையும் தனியாக பிரித்து அறிவிச்சாரு, எஸ்சி விழுக்காடு அதிகரிச்சாரு, ஏதாவது பிரச்சனை இருக்கா? கலைஞர் தான் உள்ளொதுக்கீடு கொடுத்தாரு அருந்ததியர்களுக்கு, ஏதாவது பிரச்சனை இருக்கா? எந்த பிரச்சனையும் இல்லை. எத்தனை இடஒதுக்கீடு கொடுத்திருக்காரு காலம் முழுவதும், எந்த பிரச்சனையும் சந்திக்கல. எம்ஜிஆர் வந்து இடஒதுக்கீடு கொடுத்தாரு பொருளாதார அடிப்படையில், அப்புறம் அதே அவரே வாபஸ் வாங்கிக்கிட்டார். அதுக்கப்புறம் அதிமுக அதுல தெளிவாக பயணிக்கிறாங்க. ஆனா எடப்பாடி கொடுத்த இடஒதுக்கீடு என்பது தெளிவாக கொடுக்கப்படல, தெளிவாக கொடுக்கப்படாத இடஒதுக்கீடு. அதை ராமதாஸ் தெரிந்தே அனுமதித்தார். அதையும் இதையும் வந்து நீங்க பொருத்தாதீங்க.
இல்ல, 163 இடங்கள்ல கொடி கம்பங்கள் அகற்றப்பட்டு இருக்கின்றன.
ஆமா, 163 இல்ல, கட்சி தொடங்கின நாள்ல இருந்து 30 வருஷமா அது ஆயிரக்கணக்கான கொடிக்கம்பங்களை வந்து அகற்றப்பட்டிருக்குது.
இப்ப ரீசெண்டா வச்சுக்கோங்க,
அன்றாடம் நாங்க இந்த பிரச்சனையை சந்திச்சுக்கிட்டு இருக்கோம். அதை எப்படி ஃபேஸ் பண்ணணுமோ அப்படி ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு நாங்களே எல்லா ஆட்சி காலத்துலேயும் தான், திமுக ஆட்சி காலத்துலேருந்து அன்னைக்கு.
இந்த ஆட்சி காலத்திலையும் இன்க்ளூடிங் இந்த
அதனால தானே நானே தானே போராட்டம் நடத்தினேன். நாகப்பட்டினம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை இழுத்து மூடி நான் தானே போராட்டம் நடத்தினேன். அதே இடத்துல மீண்டும் கொடிக்கம்பம் பறக்குங்கிற உத்தரவாதத்தை வாங்கிட்டு வந்தோமா இல்லையா? திருப்பி இப்போ மதுரையில வாங்கினோமா இல்லையா?
இல்ல 163 கொடி கம்பம் நட முடியல, வேங்கை வயல் குற்றவாளிகளை இன்னும் கண்டுபிடிக்க முடியல, நிறைய இடங்கள்ல உள்ளாட்சி அமைப்பு பதவிகள்லாம் பறி போயிருக்கு.
சரி சரி சரி, கொடிக்கம்பம் நட முடியலங்கிறது vck பிரச்சனை, அது vck ஃபேஸ் பண்றோம்.
இன்னும் வேங்கை வயல்
வேங்கை வயல் யார் பிரச்சனை?
மக்கள் பிரச்சனை.
ஏன் எந்த கட்சியும் போராடல
அதுக்கு நீங்க முக்கிய பிரதிநிதிகளாக தமிழ்நாடு மக்கள் உங்களை பாக்குறாங்க.
அப்படின்னு யார் சொன்னா?
நீங்க தானே சார் சொல்லிக்கிறீங்க தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக நான் போர்படும்.
நாங்க அப்படி சொல்லவே இல்லையா? யாரும் பேசல, நாங்க பேசுறோம். அதுல நாங்க தான் பேசியிருக்கோம்.
இல்ல, தாழ்த்தப்பட்ட மக்களுக்கான முதல் குரலா உங்களுடைய குரல் இருக்குல்ல.
யாரும் பேசல சார், நீங்க யாரா பேசுங்க.
சரி சார், முதல் குரலா உங்களுக்கு இருக்குல்ல சார்.
அதிமுக ஏங்க, அது ஒரு சட்டம் ஒழுங்கு பிரச்சனையா இல்லையா? அது ஒரு மனித குலத்துக்கு இழிவு தரக்கூடிய ஒரு பிரச்சனையா இல்லையா? சக மனிதன் குடிக்கக்கூடிய நீர்ல மனித மலத்தை கொண்டு கலந்துருக்கான். 2 ஆண்டு ஆயிடுச்சு, இன்னும் குற்றவாளி கைது செய்யப்படவில்லை. இது யார் பிரச்சனைன்னு மட்டும் சொல்லுங்க. சரி, அவங்க இந்துக்களா இல்லையா?
இல்ல, மத்தவங்களை விட
அந்த தொட்டியில மலத்தை கலந்தவன் ஒரு முஸ்லீமா இருந்தா, ஒரு கிறிஸ்தவனா இருந்தா பிஜேபி அங்கனே கேம்ப் போட்டு உட்கார்ந்துருக்குமா இல்லையா? நேஷனல் லெவல்ல இன்னைக்கு கமிஷன்லாம் வந்திருப்பாங்கல்ல, மோடியே வந்திருப்பார்ல, அமித்ஷாவே வந்திருப்பார்ல.
அதை எப்படி மாத்திருப்பாங்க அந்த பிரச்சனையை? அடுத்த ரெண்டாவது நாளே குற்றவாளி யாரோ அவன் கைது செய்யப்பட்டிருப்பான்ல. அப்ப ஏன் அப்ப பாதிக்கப்பட்டவன் இந்து தானே, ஏன் இன்னைக்கு வரைக்கும் அமித்ஷா வரல? ஏன் இன்னைக்கு வரைக்கும் அண்ணாமலை அங்க போகல? சரி, பாதிக்கப்பட்டவன் தமிழன் தானே, தமிழ்நாட்டுக்காரன் தானே, ஏன் வந்து இன்னைக்கு வரைக்கும் எடப்பாடி அங்க போகல? ஏன் இது வரைக்கும் ஏன் ஏங்க அவங்க ஆளுங்கட்சிங்க, அவங்க போக மாட்டாங்க.
stalin உம் போல சார். போய் பார்த்தா தானே அந்த மக்களுக்கு ஆறுதல் கிடைக்கும்
நீங்க எதிர்கட்சி, நீங்க அவங்க ஆளுங்கட்சியில ஒரு பிழை நடந்துருச்சுன்னு சொல்றோம்னா எல்லா ஆளுங்கட்சியும் அது ஒரு சைலண்ட் மோடுக்கு போவாங்க, பதில் சொல்ல முடியாம தவிப்பாங்க. எதிர்கட்சி தானே அதை கையில எடுத்து அரசியல் பண்ணும், எதிர்கட்சி தானே எடுத்து அரசியல் பண்ணும்.
சார். மோடி அமித்ஷா பண்ணல, stalin உம் பண்ணலையே, நீங்க என்ன பண்ணீங்க அதுக்காக?
நாங்க தான் போனோம்.
தீர்வு கிடைக்கல, சொல்யூஷன் கிடைக்கலையே.
தீர்வு கிடைக்கலன்னா எல்லாரும் கேளுங்க. நாங்க தானே, நாங்க மட்டும் கேட்டுட்டு இருக்க தானே பிரச்சனை. எங்க தலைவர் மட்டும்தான் வேங்கைவயலுக்கு போய் போராடினார், இன்னொரு தலைவர் போனாருன்னு சொல்லுங்க. எங்க தலைவரும் எங்க கட்சியும் மட்டும்தான் தமிழ்நாடு பூரா அந்த பிரச்சனைக்கு ஆர்ப்பாட்டம் பண்ணோம். வேற ஒரு கட்சி ஆர்ப்பாட்டம் பண்ணுச்சுன்னு சொல்லுங்க, சொல்லுங்க. அப்போ யாரும் அதை பத்தி பேச மாட்டாங்க. ஆனா அது பொது பிரச்சனை, மனித குலத்துக்கு எதிரான பிரச்சனை, ஒட்டுமொத்த சமூகமும் தமிழ்நாடும் வெட்கி தலைகுலிய வேண்டிய பிரச்சனை. ஆனா vck மட்டும்தான் போய் போராட்டம் நடத்தணும். இதுதான் பிரச்சனை. இதை பேசுங்க, போய் எடப்பாடிட்ட போய் ஒரு டைம் வாங்கி கேளுங்க, ஏன் இது வரைக்கும் நீங்க வேங்க வயலுக்கு போகல? 2 வருஷம் ஆச்சு இல்ல, காவல்துறை மானிய கோரிக்கையில தானே பேசுறாரு அவரு. 1 மணி நேரம் கேட்கிறாருல கேள்வி முதலமைச்சரை பார்த்து, அது காவல்துறை சம்பந்தப்பட்டது தானே பிரச்சனை. ஏன் வேங்கை வயலை வச்சு சட்டமன்றத்தை அவர் முடக்கக்கூடாது? 2 வருஷம் ஆச்சு, எத்தனை முறை சட்டமன்றம் கூடி கலைஞ்சிருச்சு, ஏன் எடப்பாடி அதை கையில எடுத்து பேசல சொல்லுங்க? ஏங்க எதிர்கட்சியே பேச மாட்டேங்குது, அப்போ அதுக்குள்ள என்ன இருக்கு?
சார் அவங்களுக்கும் உங்களுக்கும் வித்தியாசம் இருக்கு சார். உங்க தலைமுறை மேலதான் தனிப்பட்ட மதிப்பு பேசுறீங்க சார், பேசுறீங்க.
நாங்க தான் பேசுறோமே சார், நீங்க பேசாதவன தானே கேட்கணும். நீங்க
கூட்டணியில இருந்து ஒரு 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 தாக்கமுமே நடக்கலையேன்றாங்களே,
அவங்க யாருமே பேசல, அப்ப அது ஒரு பெரிய இஷ்யூ இல்ல.
நீங்க தானே இப்ப பதில் சொல்ல வேண்டிய நிலையில இருக்கீங்க.
நான் ஏங்க பதில் சொல்லணும்? ஏன் தமிழ்நாட்டுல ஒரு இஷ்யூ நடக்குது, எதிர்கட்சி தான், எதிர்கட்சிக்கு தான் ரெஸ்பான்சிபிலிட்டி அதிகம் எப்போதுமே.
அவங்க கூட்டணியில இல்ல சார், அவங்க எதிர்கட்சி இருக்காங்க சார். இல்ல உங்க தலைவர் சொல்றாரு முரண்பட்டு தான் நிற்கிறோம், இருந்தாலும் கூட்டணியில இருக்கோன்றாரு.
நீங்க ஆளுங்கட்சி நடவடிக்கை, ஆமா ஆமா, எல்லா கூட்டணியும் அப்படிதான் இருப்பாங்க. நம்ம 100 விழுக்காடு உடன்பட்டா அப்புறம் vck எதுக்கு தனி கட்சி, திமுக சேர்த்துடலாமே, அப்புறம் காங்கிரஸ் எதுக்கு தனி கட்சி?
இல்ல அட்லீஸ்ட் கூட்டணி கட்சிகளாவது சந்தோஷமா இருக்காங்க. இவங்க கூட்டணி கட்சிகளே சந்தோஷமா இல்லையே.
கூட்டணி கட்சிகள் எல்லா காலத்திலையும் முரண்பாடு இருக்கத்தாங்க செய்யும். திமுக காரங்களே சந்தோஷமா இல்லைங்கிறாங்க. எங்க ஆட்சி தான் நடக்குது 3.5 வருஷமா, எங்களுக்கே ஒன்றும் பெருசா வேலை நடக்கலைன்னு ஒவ்வொருத்தரும் புலம்புறாங்க.
ம்
அது எல்லாரையும் திருப்திப்படுத்துறதுங்கிறது அது சாத்தியம் இல்லை.
ம்
எல்லா பக்கமும் எதிர்பார்ப்பு அதிகம் இருக்கும், அதுக்கு வந்து செய்து கொடுக்கக்கூடிய விஷயங்கள் வந்து குறைவா இருக்கும். அதன் மீதான விமர்சனங்கள் பார்வைகள்ங்கிறது எல்லா தரப்புலையும் வரும்.
ம்
அதையெல்லாம் வச்சு நம்ம ஒன்றும் பேச முடியாது. நம்ம கேட்கறது ஒரு பொது பிரச்சனை, ஒரு பொது அவலம் நடந்திருக்கு, அதை எதிர்த்து ஒரு ஆளுங்கட்சிக்கு நெருக்கடி கொடுக்கக்கூடிய அந்த குரல் என்பதும் ஒரு பொதுவா இருக்கணும்லன்னு சொல்றோம். அதுலயும் எங்க குரல் மட்டும்தான் தனித்து இருக்குது.
ம்
நாங்க மட்டும் பேசி ஒரு விஷயம் நடக்குமா?
ம் இல்ல
என்னதான் கூட்டணியில் இருந்தாலும் நாங்க மட்டும் பேசி நடக்குமா?
நேரடியா வரக்கூடிய விமர்சனத்தை சொல்றேன். இப்படியெல்லாம் இருந்தாலுமே சீட்டு பேரத்திற்காக thirumavalavan இதை பயன்படுத்திக்கிறார்.
ஏங்க, நாங்க 11 தேர்தலை சந்திச்சிருக்கோம். 25 ஆண்டுகள் ஆகுது கட்சி தொடங்கி. 11 தேர்தலை சந்திச்சிருக்கோம். ஒரே ஒரு தேர்தலில் கூட எங்க தலைவர் வந்து எந்த கட்சிக்கும் ஆதரவு கொடுக்காம நடுவில் உட்காந்துக்கிட்டு 3 கட்சியோட ஒரு தேர்தலில் பேரம் பேசி எங்க சீட்டும் நோட்டும் அதிகமாக படிதோ அந்த கூட்டணியில போய் இடம் பெற்றாருன்னு ஒரே ஒரு தேர்தலை காட்டுங்க, காட்டுங்க. எந்த தேர்தல் அப்படி செஞ்சார் அவர்?
ம்.
ஆனா மற்ற கட்சி அப்படி பண்றாங்கல்ல. பாமக என்ன பண்றாங்க? அவங்க ஒரே கூட்டணியில டிக்ளேர் பண்ணிட்டு உட்கார்ந்து கொள்கை வழியா பயணிச்சு தான் சீட்டு வாங்கி தேர்தலை சந்திச்சாங்கன்னு ஒரு தேர்தலை சொல்லுங்க. தேமுதிகவை சொல்லுங்க. எத்தனை கட்சி இருக்கு தமிழ்நாட்டுல? எல்லா கட்சியும் பெரும்பாலும் அவங்க ஸ்டாண்டே எடுக்கிறது இல்லை. அவங்க கட்சி வேலையை மட்டும் பார்த்துட்டு போயிட்டே இருப்பாங்க. தேர்தல் நேரத்துல எந்த கூட்டணியில இடம்பெறாங்கன்னு வந்து ஹைப்பை வந்து கூட்டிக்கிட்டே இருப்பாங்க. அதிமுகவோடா, பாஜகவோடா, திமுகவோடா அப்படின்னு மாறி மாறி பேசிக்கிட்டு கடைசியில் ஏதாவது ஒரு கூட்டணியில இடம்பெறுவாங்க. அது மாதிரி 25 வருஷ அரசியல் வாழ்க்கையில எங்க தலைவர் ஒரே ஒரு தேர்தல் அப்படி பண்ணாருன்னு ஒரு தேர்தலை காட்டுங்க. ஒரே நேரத்துல 2 கட்சியோட பேசினாருன்னு ஒரு தேர்தலை காட்டுங்க.
ம். ஒருவேளை மதுவை ஒழிக்கல இந்த.
அவர் அப்படிலாம் செஞ்சதில்லை. அவருக்கு அதெல்லாம் அவசியம் இல்லை, எங்களுக்கு அது அவசியம் இல்லை.
ம்.
நாங்கள் வெளிப்படையா எங்க கொள்கையை சொல்லி தான் ஒரு கூட்டணியில பயணிப்போம்.
ம்.
அதுல முரண்னாலும் வேற யாரையும் போய் நாங்கள் வந்து கேட்டுட்டு இருக்க மாட்டோம். நாங்களே போராட்டம் நடத்துவோம், நாங்களே அதை போட்டு உடைப்போம், நாங்களே கேள்வி கேட்போம்.
ம்.
அதுதான் எங்க பாலிசி.
ம்.
நாங்கள் மக்கள் அதை ஏற்கிறாங்க, ரசிக்கிறாங்க. இவங்க தான் கரெக்டு, இதுதான் கரெக்டு. கூட்டணினாலும் கேட்குறாங்க, கூட்டணிக்குனாலும் போராட்டம் பண்றாங்க, மூடி மறைக்கல. கூட்டணி ஆட்சி நடக்குது, vck கொடி கம்பத்தை பிடுங்கி போறாங்களே, இது வெளியே சொன்னா வெக்கமாச்சே அப்படின்னு vck மூடி மறைச்சிட்டோமா, எதிர்த்து போரிடுறோமா? எதிர்த்து போராட்டம்னு நடத்துறோம். அப்ப அதுக்கு என்ன அர்த்தம்? அப்ப மூடி மறைக்கல.
ம்.
இதே அதிமுக பாஜக அணியில, இதே அதிமுக பாஜக அணியில, அதிமுக பாஜக அணியில இருக்கும்போது அதிமுகவுக்கு எதிராக பாஜக ஏதாவது செஞ்சா அதிமுக எதிர்த்து குரல் கொடுத்து வெளியே வந்து போராட்டம் நடத்துனாங்கன்னு ஒண்ணு சொல்லுங்க.
கேட்கவே இல்லை 2026 வரை.
இப்ப பாமக பிஜேபி எதிர்த்து அந்த மாதிரி பண்றாங்கன்னு ஒண்ணு சொல்லுங்க. வாயே பேச மாட்டாங்க. அவமானமே நடந்தாலும் வெளியே சொல்ல மாட்டாங்க. நாங்க அப்படி இல்லை.
ம்.
எங்களுக்கு அவமானம்லாம் எதுவும் நேரம் இல்லை. ஆனா எங்களுடைய குரலுக்கு மதிப்பு இல்லைன்னா நாங்க அதை வெளியே போட்டு உடைக்கிறோம்.
ம்.
எங்களுடைய கோரிக்கை என்னவோ அதை ஓப்பனா நாங்க பேசுறோம், டிரான்ஸ்பரண்டா கட்சி நடத்துறோம்.
ம்.
மக்கள் அதனால தான் எங்களுக்கு நாளுக்கு நாள் எங்களுடைய செல்வாக்குங்கிறது அதிகரிச்சிட்டு இருக்கு.
இல்ல, திட்டிக்கிட்டும் அவங்க கூடயே கூட்டணியில இருக்கிறது மக்களுக்கே ஒரு ம்.
வேற என்ன செய்யணும்? வேற என்ன செய்யணும்னு சொல்லுங்க. எங்களோட அதிகமான விஷயங்கள்ல உடன்பட்டு வரக்கூடிய ஒரு கட்சியோட தான் இணைஞ்சு நாங்க பயணிக்க முடியும். அது எங்களுக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்கும் தான். அவங்களுக்கும் அப்படித்தானே.
இல்ல, டாஸ்மார்க் இப்ப ஒழிக்கலன்னு வைங்களேன், 2026ல ஒழிக்கல, என்ன பண்ணுவீங்க?
அது திமுகவுக்கும் பொருந்தும்ல. இப்ப விசிகாவோட முரண்பாடு அப்படின்னா முரண்பாடு உள்ள விசிகாவோட தானே திமுக பயணிக்குது. அப்ப திமுக தானே பொருந்தும், எல்லா கட்சிக்கும் தானே பொருந்தும். காங்கிரஸுக்கும் எங்களுக்கும் முரண்பாடு இல்லையா? ஆனா காங்கிரஸோட நாங்க பயணிக்கிறோம்ல.
ம்.
அப்படிதான் பயணிக்க முடியும் ஜனநாயகத்துல. அதுக்காக வந்து பாமகவோட பிஜேபியோட நம்ம பயணிக்க முடியும்?
ம்.
அது முடியாது. அது எங்களுக்கு கொள்கைக்கு நேர் எதிர்கட்சிகள். இவங்க எங்களுக்கு கொள்கைக்கு நேர் எதிர்கட்சிகள் கிடையாது. கொள்கையோட உடன்படக்கூடிய கட்சிகள். ஒரு சில கருத்து மாறுபாடு இருக்கு, ஒரு சில எதிர்பார்ப்புகள் இருக்கு, ஒரு சில பிரச்சனைகள் இருக்கு. அது எல்லா காலத்திலும் இருக்கிறது தான்.
நம்ம அதையெல்லாம் வந்து ஒப்பிட்டு தான் நம்ம ஒரு விஷயத்தை பார்க்கணும்.
udhayanidhi துணை முதலமைச்சராக போவதாக தகவல்கள் வந்து கொண்டு இருக்கின்றன. ரொம்ப நாளாவே வந்துகிட்டு இருக்கு, இன்னும் உறுதியாகல. எப்படி பாக்குறீங்க?
வாழ்த்துக்கள். மிக சிறப்பாக அவருடைய அந்த விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அந்த அமைச்சகத்தை மிக சிறப்பாக வந்து வழி நடத்துகிறார்.
vck ஏற்கிறதா?
உலக அளவிலான பல போட்டிகளை தமிழ்நாட்டில் நடத்தியிருக்காரு, சென்னையில் நடத்தியிருக்காரு. அதில் பெரிய கவனம் பெற்றிருக்காரு. அவற்றை ஒப்படைக்கப்பட்ட துறையை அவர் சிறப்பாக குறுகிய காலத்தில் கையாண்டிருக்கார். துணை முதலமைச்சர் கொடுத்தாலும் திறன்பட ஆட்சியை நடத்துவார்.
விஜய் அவர்கள் பெரியாருடைய அந்த பிறந்த நாளில் போயிட்டு அங்க பெரியார் திடல்ல போயிட்டு மரியாதை செலுத்தினது பேசு பொருளா இருக்கு. எப்படி பாக்குறீங்க அவருடைய நடவடிக்கை?
தமிழ்நாட்டினுடைய அரசியல் போக்கே அதுதானே. பெரியாரை தவிர்த்து விட்டு யாராலும் எந்த காலத்திலும் இங்கு மக்கள் ஏற்கிற அரசியலை செய்ய முடியாது. பெரியாரை தவிர்த்து விட்டு செய்ய முடியாது. மக்கள் ஏற்கணும்னா பெரியாரை வந்து நீங்க உள்வாங்கி ஆகணும், பெரியாருடைய கருத்துக்களை நீங்க வெளிப்படுத்தி ஆகணும். அது ரொம்ப முக்கியம். விஜய் அந்த விஷயத்தை சரியா புரிஞ்சிருக்காரு அப்படிங்கிறது அவருடைய நடவடிக்கையிலேருந்து வெளிப்படுது. அவர் வந்து அதுல இன்னும் தீவிரம் காட்டணும். தமிழ்நாடு என்ன கொள்கையை தாங்கி வெளிப்படுதோ அதை அவர் வெளிப்படுத்தணும். ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சு அவர் ரொம்ப கேப் கொடுத்துட்டாருன்னு நினைக்கிறேன். அந்த கேப்பே கொடுக்காம அவர் ரொம்ப தீவிரமா அரசியல் செஞ்சாருன்னா அவர் கட்சிக்கான அந்த முக்கியத்துவம் தமிழ்நாட்டில் கிடைக்கும்.
நிறைய விஷயங்கள் பகிர்ந்து முடியும். ரொம்ப நன்றி சார்.
நன்றி.